பூமி சிதா சீரியலை புராட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சித்தார்த் வந்து அந்த லெட்டர் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதுதான் வந்து ஷில்பா எழுதின லெட்டருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஷில்பா வந்து எழுத படிக்க தெரியாதுன்னு ராணிக்கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்களா என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது ஷில்பாவோட ஃபோட்டோ வந்து ஏற்கனவே ஒருத்தவங்கள்ட்ட அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. இவங்க ஒரு இடத்துலேருந்து தப்பிச்சு வந்தாங்களாமே, நீங்கள் பார்த்து என்ன ஏதுன்னு செக் பண்ணிட்டு சொல்லுங்கங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் ஷில்பா ரூமில் எதுவும் ஆதாரம் எதுவும் இருக்கா, அவளோட செல்ஃபோன் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அவள் யார் என்ன ஏதுன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு கூட நம்ம க்ளூ எவிடன்ஸ் எதுவும் இருக்குன்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிளை வந்து இங்கேயும் அங்கேயும் தேட சொல்லியிருக்காங்க. ஷில்பா ரூமை வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. அப்போன்னு பார்த்து சுற்றி வந்து எதுவும் இருக்கிற மாதிரி தெரில, ஒரு கட்டப்பை மட்டும்தான் இருக்குது. இது என்ன பை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது உங்கள் வீட்டோடதா இல்லை ஷில்பாவோடதா? இது ஷில்பாவோடது, வந்தப்போ இந்த பையோட தான் வந்தா. சரின்னு சொல்லிட்டு அந்த பையை எடுத்துகிட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்காங்க. வீட்டு ஹாலில் வந்து இன்ஸ்பெக்டர் மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி ஷில்பா கிட்ட லக்கேஜ் எதுவும் இல்லை, இந்த பை மட்டும்தான் இருந்துச்சு, இதை சோதனை போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு செல்ஃபோன் எடுத்து வைக்கிறாங்க. ரெண்டு புடவை இருக்குது, கட்டுக்கட்டாக உள்ளே வந்து ஒரு லட்ச ரூபா கிட்ட பணம் வந்து இருக்குது. இதை பார்த்தோன்னு வந்து எல்லாருக்கும் சந்தேகம் வருது, ஷில்பாட்ட ஏது இவ்வளோ பணம், அதுவும் இந்த வீட்டில் இருக்குன்னா ஷில்பா வந்து யார்கிட்டயே இந்த வீட்டில் பணம் வாங்கியிருக்கா, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு ஜான்சி வந்து சொல்லிடுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தமனா செய்யாத தப்புக்கு நம்மளே வந்து மாட்டிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் ஆகுது. ஏன்னா அந்த பணத்தில் இருக்கிற கைரேகை பார்த்தா நம்ம தமனா தான் கொடுத்தாங்கன்னு தெளிவாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் இந்த பணத்தில் இருக்கிற கைரேகையும் இந்த வீட்டில் இருக்கிற கைரேகையும் நம்ம ஒத்து வச்சு பார்க்கணும் சரிங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. தமனா என்ன பண்ண போகிற, நீ தான் அந்த பணத்தை கொடுத்துருப்ப, தெரியலையே சித்தப்பா, இப்போ என்ன செய்ய போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க தமனா அந்த இடத்துல. இதை பார்த்தா இந்த வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் கூட்டிகிட்டு வந்தாங்க, தமனா தான் கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு சொன்னா. தமனா நீ உண்மையிலே வந்து அவங்கள பற்றி தெரிஞ்சு தான் சொன்னியா, இல்லை என்ன ஏது? இல்லை என் ஃப்ரெண்டு வீட்டில் வேலை பார்த்தாங்கன்னு சொன்னியே, அந்த ஃப்ரெண்டு வீடு யார் என்ன ஏதுன்னு தமனாவை பிடிச்சி குறுக்கி கில்லே கேட்டுட்ருக்காங்க. ஆல்ரெடி தமனா மேலே தான் நம்ம ஜான்சிக்கு வந்து கண் வச்சுட்டாங்க, இவ தான் ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாளோங்கிற மாதிரி பாட்டமாக பேர் அதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஜான்சி. ஏன்னா இந்த பிரச்சனையை வந்து நம்ம என்றைக்காவது ஒரு நாள் சொல்யூஷன் கொடுக்கணும் தான் பார்த்துக்கிட்டே இருக்கோம், ஆனால் யாரும் சிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது அந்த பணத்தில் எதுவும் ரேகை எதுவும் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு பக்கம் போலீஸ்க்கு வந்து கால் வருது. மேடம் நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு தான், இவங்க அங்கேருந்து தான் வெளி வந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் சொல்லாமல் வேணாமா, என்ன தகவல் வந்துச்சு? இல்லைங்க தமனா சொன்னது இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து தப்பு தான், அவங்க அங்கேருந்து தான் வந்திருக்காங்க. என்னது அங்கேருந்து வந்திருக்காங்களா? வந்தவங்க சாதாரணமாக வரல, ஒருத்தவங்களை அனுப்பிச்சி வச்சதுக்கப்புறமேட்டுக்கு தான் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. தமனா நீ என்னமோ உங்கள் தெரிஞ்ச வீட்டில் வேலை பார்க்குறேன்னு சொன்னான்னு சொன்னேன். ஆமாங்க என் தெரிஞ்ச வீட்டில் தான் வேலை பார்த்தேன்னு சொன்னா, ஆனால் அங்கே இருக்கிற வேலைக்காரி அவளும் இவளும் ஒன்றான்னு எனக்கு வந்து தெரியாது, நான் பார்த்ததில் என் ஃப்ரெண்டு வந்து பேர் சொன்னாங்க, இவளும் அந்த பேர் வந்து சொன்னா, உங்கள் ஃப்ரெண்டு தான் கால் பண்ணாங்க, இந்த நம்பர் கொடுத்தாங்கன்னு சொல்லி தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தா. அதனால தான் அப்போனா எந்த விதத்துலையும் உங்களுக்கு சம்மந்தப்படாமல் தான் நீங்கள் வந்து கூப்பிட்டீங்களா? இது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? கேட்டால் இவங்க இதில் கட்டப்பையில் வந்து ஒரு லட்ச ரூபா பணம் இருக்குது, ஐவா அங்கேயும் தப்பிச்சு வந்தா. எனக்கு என்னமோ வந்து ஒன்றும் வந்து புரியலை. இங்கே வேற யாரோ உங்கள் வீட்டில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. தமனா தானே கூட்டிகிட்டு வந்தா, நம்மளை ஏதாவது ஒன்று பண்ணும் தான் தமனா வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பான்னு ராணி வந்து தெள்ள தெளிவாக வந்து ஜட்ஜ் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. இந்த விஷயத்தை வந்து யார்கிட்ட சொல்லலாம், இப்போதைக்கு சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. கூடிய சீக்கிரம் என்ன ஏதுன்னு ஷார்ட் அவுட் பண்ணி இந்த குடும்பத்தை நீங்கள் தான் காப்பாற்றணும். தெய்வநாயன் தாத்தா வந்து ஜான்சிக்கிட்ட கேட்குறாங்க. நானும் அதுக்கு தான் எவ்வளோ வாட்டி மல்லு கட்டுறேன், ஆனால் என்ன பண்ணுறது, உங்கள் இதை வந்து ஆரம்பித்தாலே வந்து போகிற பாதையே தெரியாமல் கிளைகள் வந்து ஏகப்பட்டதாக பிரியுது. அப்படி இருக்கும்போது நான் என்ன செய்யறதுன்னு தான் தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் அப்படியெல்லாம் ஆகாது, நிச்சயம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அந்த பணம் ஒன்று ஆதாரமாக கிடச்சிருக்கு, லெட்டர் ஒன்று ஆதாரமாக இருக்குது.